அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை?
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.
தமிழ்நாட்டு கடற்கரைகள் தான் ரொம்பவே ஆபத்தான கடற்கரைகளா? மெரினாவில் இருக்கும் கண்ணுக்கே தெரியாத ஆபத்து. கடலில் விளையாடுபவர்களை கடலுக்குள் இழுத்து செல்லும் பயங்கரமான கடல்கள் தமிழக கடல்கள். இதனுடைய அறிவியல் உண்மைகள் என்ன? விரிவா இந்த வீடியோல பார்க்கலாம். சமீபத்துல புதுச்சேரி சின்ன வீராம்பட்டினம் ஈடன் கடற்கரையில ஐடி ஊழியர்களான கர்நாடகாவை சேர்ந்த இருபத்தி ஒன்பது வயதான மேகா, இருபத்தி ஒன்பது வயதான பிரச்வல் மேத்தி, ஆந்திரா விஜயவாடா பகுதியை சேர்ந்த இருபத்தி ஐந்து வயதான பவன்குமார் ஆகியோர் கடல்ல மூழ்கின நிலையில இந்த சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. புதுச்சேரி கடல் அவ்வளவு ஆபத்தானதா அப்படின்னு பலரும் யோசிப்பாங்க. ஏன்னா இந்த கடலானது பயங்கர ஆபத்தானது. அதே மாதிரி தமிழ்நாட்டுல ஆபத்தான கடற்கரைகள் அப்படின்றது நிறைய இருக்கா. அதன் பின்னாடி சில அறிவியல் உண்மைகளும் இருக்கு. புதுச்சேரி கடற்கரையை பொறுத்த வரைக்கும் அடியில வலுவான நீரோட்டம் இருக்கக்கூடிய கடற்கரையா. அதனால இங்க நீச்சல் அடிக்கிறவங்களை திடீர்னு கடலுக்குள்ள இது இழுத்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படிதான் இவங்களும் இழுத்து செல்லப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல தமிழ்நாட்டுல பெரும்பாலான கடற்கரைகள்ல அண்டர் கரண்ட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அதிகப்படியான வலுவான நீரோட்டம் இருக்கக்கூடிய கடற்கரைகளா இருக்கு. தமிழக கடற்கரைகள் பொதுவாகவே ஆபத்து அப்படின்னு கருதப்படுது. ஏன்னா இங்க ரிப் கரண்ட்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய வலுவான நீரோட்டங்களை பொறுத்த வரைக்கும் அதிக அளவுல இருக்கான். கடலோரத்திலிருந்து கடலை நோக்கி வேகமாக பாயக்கூடிய ஆற்றல் கொண்டது. இது நீச்சல் அடிக்கிறவங்களை கடலுக்குள்ள இழுத்து செல்லும். அதே போல பெருநகரங்களுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கடற்கரைகள்ல சாக்கடைகள் மற்றும் தொழிற்சாலை கழிவுகள் கலக்கிறதுனால நீர் ரொம்பவே அசுத்தமா மாதிரி இருக்கு. இந்த கடற்கரைகளும் ஆபத்தானதா இருக்கு. அந்த வகையில தமிழ்நாட்டுல பெரும்பாலான ஆபத்தானவை அப்படின்னு சொல்லப்படுது. அதுலயும் குறிப்பா சில கடற்கரைகள் ரொம்பவே ஆபத்தானதா இருக்கா. அதுல குறிப்பா ஒண்ணுதான் பழவேற்காடு. மெரினாவை ஒப்பிடும்போது பழவேற்காடு கடற்கரையில வங்காள விரிகுடால இருந்து வரக்கூடிய அலைகள் மற்றும் பழவேற்காடு ஏரியிலிருந்து வெளியேறக்கூடிய நீரின் நீரோட்டங்கள் ஒண்ணு சேர்ந்து வலுவான அலைகளை உருவாக்கிட்டு வருது. இது எதிர்பாராத வகையில மக்களை கடலுக்குள்ள இழுத்து செல்லக்கூடிய ஆபத்தையும் ஏற்படுத்திட்டு வருதாம். அது மட்டும் இல்லாம பழவேற்காடு கடற்கரையினுடைய சில பகுதிகளில் ஆழம் திடீர்னு அதிகமா இருக்கும். இது நீச்சல் தெரியாதவர்களுக்கு ரொம்பவே ஆபத்தானதா இருக்கு. அதே போல மெரினா, mahabalipuram, kanyakumari மாதிரியான கடற்கரைகள் மாதிரி இல்லாம பழவேற்காட்டில் பொறுத்த வரைக்கும் இங்க மீட்பு குழுவினர் யாருமே இருக்க மாட்டாங்க. இதனாலும் ஏதாச்சும் அசம்பாவிதம் நடந்துச்சுன்னா உடனடியா உதவியும் கிடைக்காது. அதே போல இங்க அலைகள் ரொம்பவே ஆக்ரோஷமானதா காணப்படும். மழை காலங்கள்ல, புயல் காலங்கள்ல போனா இது ரொம்பவே ஆக்ரோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. பார்க்கவே நமக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்துமா. சென்னை மெரினா கடற்கரை இந்தியாவினுடைய மிக நீளமான இயற்கை நகர்ப்புற கடற்கரையா இருக்கு. நீச்சல் மற்றும் குளிப்பதற்கு ஆபத்தான இடம்தான். இங்க வலுவான அண்டர் கரண்ட்கள் மற்றும் நீரோட்டங்கள் காரணமாக அடிக்கடி மக்கள் நீர்ல மூழ்கி உயிரிழந்துட்டும் வராங்க. அதனால இங்க குளிக்கிறதுக்கு சட்ட ரீதியா தடை செய்யப்பட்டிருக்கு. பழவேற்காடு கூட உங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஆபத்தை காட்டும். ஆனா மெரினா அப்படி கிடையாது. கண்ணுக்கே தெரியாம ஆபத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கடற்கரை பகுதின்னு சொல்லப்படுது. மெரினா மட்டும் இல்ல, mahabalipuram உம் இந்த மாதிரியான வலுவான நீரோட்டம் இருக்கக்கூடிய ஒரு கடற்கரையாகவும் இருக்கு. kanyakumari யில மூன்று கடல்கள் ஒன்று சேருது. இங்க சங்கமிப்பதால அலைகளும் நீரோட்டங்களும் ரொம்பவே சீற்றமாகவும் வலுவாகவும் இருந்து வருது. சில இடங்கள்ல திடீர்னு ஆழம் அதிகமா இருக்குமா, இதனால இங்க குளிக்கிறது ஆபத்தானதா இருக்கும். அலைகளும் ஆக்ரோஷமானதா இருக்கும் அப்படின்றதுனால நீச்சல் தெரியாதவங்க கண்டிப்பா குளிக்க கூடாது. kanyakumari முட்டம் கடற்கரை இது பாறை பரப்புகள் மற்றும் வலுவான நீரோட்டங்களை கொண்டிருக்கிறதுனால நீச்சலுக்கு ரொம்பவே ஆபத்தானதா இருக்கு. அதே போல dhanushkodi யில கடல் ஆழம் குறைவா இருந்தாலும் திடீர்னு நீரோட்டம் அதிகமா இருக்கும். ஒருபுறம் வங்காள விரிகுடாவும் மறுபுறம் மன்னார் வளைகுடாவும் இருக்கிறதுனால இங்க அலைகளினுடைய போக்க கணிக்க முடியாததா இருக்கிறதுனால இங்க குளிக்கிறதும் ஆபத்தானது அப்படின்னு சொல்லப்படுது. இதே போல பெரும்பாலான தமிழக கடற்கரைகள் ஆபத்தானதுதான். இது பத்தின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
அதிசியா?
அதிசயம்தான்.
இடம், விலை.
All okay.
அதிசயா, அதிசயங்களின் ஆரம்பம்.
அதிசயா, அதிசயம் நடக்கும் நிச்சயமா.